சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாருமில்ல. சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதுமில்ல.
கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றோம். நம்பிக்கையின் தேவனிடமிருந்து நம்பிக்கையின் வார்த்தைகளை தரும் ஆசீர்வாத நிகழ்ச்சி நம்பிக்கையின் குரல். You are watching and listening Voice of Hope. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருப்பது நம்பிக்கையின் குரல். வாருங்கள், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு வாழ்த்தி இந்த நாளின் தேவ செய்திக்காய் உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
நாளைய தினத்தை குறித்து பயமில்லை, நாதன் இயேசு எல்லாம் பார்த்து கொள்வார், எல்லாம் பார்த்து கொள்வார். நாளைய தினத்தை குறித்து பயமில்லை, நாதன் இயேசு எல்லாம் பார்த்து கொள்வார், எல்லாம் பார்த்து கொள்வார்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மாதத்துக்காய் தேவன் நமக்கு வைத்த வாக்குத்தத்த வார்த்தை ஆகாய் தீர்க்கதரிசியின் புத்தகம் இரண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தின் இரண்டாவது பகுதி, நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார் என்றார். பிரியமானவர்களே, இது கர்த்தர் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை. நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு ஆசீர்வாதத்தின் தேவனாய் தேவன் இருக்கிற பொழுது அந்த ஆசீர்வாதத்தின் நன்மையை நாம் இலகுவாய் நாம் பெற்றுவிட முடியாது. அது தேவனுடையவர்களாய் நாம் முதலாவது நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அவருடைய வாக்குத்தத்தங்களை சுதந்திரிக்க வேண்டுமாக இருந்தால் நாம் அவருடையவர்களாய் நாம் மாற வேண்டும். அப்படி நாம் மாறுவோமாக இருந்தால் மட்டுமே தேவனுடைய நடத்துதல் நம் வாழ்க்கையிலே அங்கே உண்டாக ஆரம்பிக்கும். அது மட்டுமல்ல, நான் கடந்த வாரத்திலே நாம் தியானித்ததை போல யாக்கோபை போல ஒரு மனமாற்றம் அல்லது ஒரு மாற்றம் நம் வாழ்க்கையிலே நடைபெற வேண்டும். தேவனுக்கான ஒரு மாற்றம். சகேயு இயேசுவை பார்க்க விரும்பினான். இயேசுவை பார்த்துவிட்டு அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிய அவன் விரும்பினான். ஆனால் இயேசுவோ அந்த மரத்தின் அண்டையிலே வந்த பொழுது அண்ணாந்து பார்த்து சகேயுவை அவர் கண்டுகொள்ளுகிறார். கண்டவர் சகேயுவை பார்த்து விட்டு செல்லவில்லை. அந்த சகேயுனுடைய எதிர்பார்ப்பு என்னவோ அந்த எதிர்பார்ப்புக்கு மேலாக அவர் அங்கே கிரியை செய்கிறார். இப்பொழுது பாருங்க, ஆசீர்வதிக்கிற ஒரு ஆண்டவர் எப்படி ஆசீர்வதிக்கிறார் என்றால், அவர் நிச்சயமாய் சகேயுவே கீழே இறங்கி வா, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், இன்று முதல் நீ ஆசீர்வதிக்கப்படுவாய், இன்றோடு உன்னுடைய வாழ்க்கை மாறுகிறது, இதோ ஆசீர்வாதம் என்று சொல்லிவிட்டு என் ஆண்டவர் கடந்து சென்றிருக்கலாம். ஆனால் என் ஆண்டவர் அப்படி செய்யவில்லை. அவர் சொல்கிறார் பாருங்க, சகேயுவே சீக்கிரமா இறங்கி வா, இன்றைக்கு நான் வீட்டிலே தங்க வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். பாருங்க, எதுவுமே நடைபெறவில்லை. சகேயுனுடைய வாழ்க்கை மாறவில்லை. சகேயுனுடைய ஜீவியத்திலே இயேசுவை குறித்த நம்பிக்கை உருவாகவில்லை. எப்படிப்பட்டவன் அறிந்தவன், அவன் தெரிந்தவன், இயேசுவை பற்றி கேள்விப்பட்டவன். ஆனால் இயேசுவை அருகிலிருந்து பார்த்த அனுபவம் அவனுக்கு கிடையாது. அருகிலிருந்து பார்க்கவும் அவனுக்குரிய அந்த தைரியம் அவனுக்கு இல்லை. ஆகவேதான் மரத்திலே ஏறினான். சிலர் நினைக்கிறார்கள் உயரம் குறைவாயிருந்ததுனாலே மேலே ஏறினான் என்று நினைக்கிறார்கள். அது ஒரு காரணமாயிருந்தால் அவன் இயேசுவை முகமுகமாய் பார்ப்பதற்கு அவன் ஆயத்தம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு தகுதியற்ற நிலைமையை ஒருவேளை அவன் உணர்ந்திருக்க கூடும். ஆனால் வேதம் சொல்கிறது, சீக்கிரமாய் என்று ஆண்டவர் ஒரு வார்த்தையை அங்கே பயன்படுத்துகிறார். அப்படி என்றால் ஒரு கால தாமதம் நாம் செய்வோமாக இருந்தால் கிறிஸ்துவினுடைய கிரியை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகள் கர்த்தருடையவர்களாய் வாழ்ந்தாலும் இன்றைக்கு தேவனுடைய காரியத்திலே அவசரம் காட்டுவதில்லை. தேவன் சொல்ல செய்யும்படி சொல்லுகின்ற காரியத்திலே கீழ்ப்படிவதற்கு அவசரம் காட்டுகிறவர்கள் இன்றைக்கு அநேகம் குறைவாகத்தான் இருக்கிறார். காரணம் என்னவென்றால் தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவனுடைய அந்த நல்லவர் என்கிற ஒரு எண்ணம், இரக்கமுள்ளவர் என்கிற ஒரு காரியம், நாம் கிறிஸ்துவை பற்றிய காரியத்தில், அது கிறிஸ்துவுக்குரிய காரியத்திலே நாம் அங்கே அசட்டை உள்ளவர்களாய் அங்கே அநேகர் காணப்படக்கூடும். ஆனால் இயேசுவானவர் அவனை சீக்கிரமாய் என்று அவர் அழைக்கிறார். இப்பொழுது நடைபெற்றது என்ன தெரியுமா? இயேசுவோடு கூட சகேயு தன் வீட்டுக்கு நடக்கும் வரைக்கும் இருக்கிற அந்த பகுதிக்குள்ளே இயேசுவினுடைய சம்பாஷணை, இயேசுவினுடைய காரியங்கள், இயேசுவோடு அவன் அங்கே தொடர்பு பட்டதனாலே அவன் பார்த்த, உணர்ந்த, பெற்றுக்கொண்ட அனுபவங்கள் அவனுக்கு முழுவதுமாய் அவன் வாழ்வில் ஒரு மாற்றத்தை கொடுக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கு இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று தேவன் சொல்லுவாராக இருந்தால் அந்த ஆசீர்வாதம் யாருக்கு என்றால் தேவ பிள்ளைகளே, அவரை ஏற்றுக்கொண்டவர்கள், அவரை நம்பினவர்கள், அவரை நம்பி தங்கள் வாழ்வில் இருக்கிற காரியத்தையும் இழக்க ஆயத்தமாய். அவன் சொல்றான் பாருங்க, அநியாயமாய் வாங்கினது உண்டானால் நான் நாளத்தனையாய் திருப்பி கொடுக்கிறேன், என் என்னுடைய ஆஸ்திகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன் என்று அவன் ஒரு பெரிய மாற்றத்தை தன் வாழ்க்கையிலே ஏற்படுத்தி கொண்டதை அங்கே பார்க்கும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரி, தேவன் இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தான் தேவன் தர விரும்புகிறார். அவர் எப்படி ஆசீர்வதிக்க விரும்புகிறார் என்றால், நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஒரு மனமாற்றம் நிறைந்தவர்களாய் மட்டுமல்ல, அவருடையவர்களாக நம்மை முழுவதுமாய் மாற்றுகின்ற பொழுது, அங்கே உபாகமத்தின் புத்தகம் முப்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே கர்த்தருடைய ஆசீர்வாதம் எப்படி இருக்கும் என்று பாருங்கள். வசனம் சொல்கிறது, அப்பொழுது உனக்கு நன்மை உண்டாகும்படி உன் தேவனாகிய கர்த்தர் உன் கைகள் செய்யும் எல்லா வேலைகளிலும் உன் கற்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவனின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூரணம் உண்டாகச் செய்வார். பாருங்க, பரிபூரணம் உண்டாகச் செய்வார். ஒரு நிறைவை தேவன் தருவார். இன்னும் ஒரு வசனத்தை அதே உபாகமத்திலே வாசிக்கிறேன். இருபத்தி எட்டாவது அதிகாரத்திலே எட்டாவது வசனம். அந்த வசனம் சொல்கிறது, கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். இங்கே தேவன் நம்முடைய களஞ்சியங்கள் மட்டுமல்ல, நீ கையிடும் வேலைகள் நீ செய்யும். இங்கே முப்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே சொல்கிறது, உன் தேவனாகிய கர்த்தர் உன் கைகள் செய்யும் எல்லா வேலையிலும் அவர் அங்கே தேவன் பரிபூரணம் உண்டாக செய்வார் என்று வேதம் சொல்கிறது. இன்றைக்கு அநேகருடைய கேள்வி, அநேகருடைய எதிர்பார்ப்பு, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்பொழுது நாம் உலகத்தின் பார்வையில் ஆசீர்வாதமாய் இருக்க போகிறோம். எங்களுடைய மிருக ஜீவன்கள், கற்பத்தின் கனிகள், எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை, எங்கள் குடும்பத்தின் வாழ்க்கை, எங்கள் மிருக ஜீவன்கள் என்றால் எங்களுடைய முயற்சிகள், எங்களுடைய சம்பாத்தியங்கள், எங்களுடைய பிரயாசங்கள், இவைகள் எல்லாவற்றின் நடுவில் நிலத்தின் கனிகள், அதாவது நாம் எதிர்பார்ப்போடு நாம் விதைக்கின்ற செய்கின்ற அந்த காரியங்களிலே நாம் பெற்றுக்கொள்ளப் போகிற பலன், இதை குறித்த அநேக கேள்விகள் உங்கள் வாழ்க்கையில இருக்கலாம். ஆனால் வேதம் சொல்கிறது, கர்த்தர் என்ன செய்வாராம், அவை எல்லாவற்றையும் தேவன் ஆசீர்வதிப்பார். நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லாவற்றையும் தேவன் ஆசீர்வதிப்பார். சகேயுவை மீண்டுமாய் நினைவுபடுத்துகிறேன். சகேயு கர்த்தருக்கு முன்பதாக எவ்வளவு உண்மை உள்ளவனாய் இருந்தான் என்று பாருங்கள். அவன் சொல்றான், அநியாயமாய் வாங்கினது உண்டானால், அவனுக்கு தெரியும் பல இடங்களிலே நான் அநியாயமாய் வாங்கினது உண்டு, ஆகவே அவைகளை நான் நாளத்தனையாக அதனுடைய அதையே நான் திருப்பி கொடுக்கிறேன் என்று சொன்னாலே ஒரு பெரிய மனமாற்றம் தான். ஆனால் அவன் உணர்ந்த உணர்வின் அடிப்படையிலே இது எத்தனை கர்த்தருக்கு முன்பதாய் எத்தனை விரோதமான ஒரு பாவம், தேவனுக்கு எத்தனை பிரியமற்ற ஒரு காரியம் என்பதை உணர்ந்தவனாய் அவன் நாளத்தனையாய் என்று சொல்லுகிறதை அங்கே பார்க்கிறோம். ஆகவே தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமா? உங்கள் நீங்கள் கையிட்டு செய்கிற காரியங்கள், உங்கள் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமா? உங்கள் கற்பத்தின் கனிகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமா? உங்கள் நிலத்தினுடைய பிரயாசங்கள், உங்களுடைய முயற்சிகள், மிருக ஜீவன்கள் என்று சொல்லப்படுகிற உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமா? இன்றைக்கு சில காரியங்களை வேதத்திலிருந்து நான் காண்பிக்கிறேன். அவைகளின் படி நடக்க ஆரம்பியுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே உங்களுடைய பொருளாதார ஆசை, இன்றைக்கு இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, இந்த பொருளாதார ஆசீர்வாதத்தை எப்படி நாம் டபுளாய் பெற்றுக்கொள்ளலாம் என்கிற உபதேசங்கள் நிறைய இருக்கிறது. ஆனால் கர்த்தர் எப்படி நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்பதை இன்றைய சில வசனங்களிலே உங்களுக்கு காண்பிக்க நான் விரும்புகிறேன். முதலாவதாக, தேவன் உங்களுக்கு கொடுத்த பொறுப்புகளிலே, உங்களுக்கு கொடுத்த வேலையிலே, அதாவது நீங்கள் கையிட்டு செய்கிற வேலையாயிருக்கட்டும், உங்களுடைய பிரயாசமாயிருக்கட்டும், உங்களுடைய முயற்சியாயிருக்கட்டும், உங்களுடைய இந்த மிருக ஜீவன்களைப் போல அல்லது நிலத்தினுடைய பிரயாசங்களைப் போல நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையின் வாழ்க்கையை கொண்டு செல்வதற்கு செய்கிற முயற்சிகளாயிருக்கட்டும், இவைகளாய் இருந்தாலும் தேவ பிள்ளைகளே, அவைகளை குறித்து நீங்கள் உயர்வான எண்ணம் கொண்டவர்களாய் நீங்கள் இருக்க வேண்டும். அதை குறித்து நீங்கள் உயர்வாய், அதாவது தேவன் தந்த ஒரு காரியம், தேவன் தந்த ஒரு வேலை, தேவன் தந்த ஒரு முயற்சி, தேவன் தந்த ஒரு பிரயாசம் கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார் என்கிற ஒரு உயர்வான எண்ணம். என்று அன்றைக்கு அநேகர் இதை குறித்து தங்களுக்கு கிடைத்த வேலையை குறித்து, தங்களுக்கு கிடைத்த வாழ்க்கையை குறித்து, தங்களுக்கு கிடைத்த பிரயாசங்களை குறித்து சலித்துக் கொள்ளுகிறவர்கள், அது சரியில்லை, இது எனக்கு எனக்கு உரியது அல்ல என்று வெறுப்போடு நினைத்துக் கொள்ளுகிறவர்கள் அநேகர். கர்த்தர் நமக்கு கொடுத்த வேலையில் அதை குறித்த உயர்வான எண்ணம் கொண்டவர்களாய், அதை குறித்த தேவ பிள்ளைகளை தெளிவான பார்வையுடையவர்களாய் நாம் இருக்கிற பொழுது கர்த்தர் நாம் செய்கிற காரியத்தை நீங்கள் இருக்கிற இடத்திலே கர்த்தர் வைத்து உங்களை ஆசீர்வதிப்பார். நெகேமியா ஆறாம் அதிகாரத்திலே இங்கே நெகேமியா அந்த அலங்கத்தை கட்டி முடிக்க போகிறான் என்று சொல்லி அங்கே தொபியாவும் சன்பல்லாத்தும் அவனுடைய நண்பர்களும் அங்கே கேள்விப்பட்ட பொழுது அவர்கள் என்ன செய்கிறார்கள், நெகேமியாவிடத்திலே வந்து இந்த வாசல்களுக்கு கதவு போடாமல் இருக்கின்ற, அதாவது அந்த வேலை மட்டும்தான் மிச்சமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இவர்கள் என்ன செய்கிறார்கள், நான் நாங்கள் எல்லாரும் ஒரு பள்ளத்தாக்கிலே போய் ஒருவர் கண்டு பேசிக் கொள்ளலாம். அதாவது இவனுடைய கவனத்தை திசை திருப்ப அவர்கள் விரும்பினார். இவனுடைய எண்ணத்திலே சிந்தனையிலே தவறான எண்ணங்களை போட வேண்டும் என்று விரும்பினார். அவருடைய வேலையினுடைய அந்த அவசியத்தை அவன் உணர்ந்தவனாய் செயல்படுகிறதுனாலே அதை கெடுத்து போடும்படியாய் பொல்லாப்பு செய்ய நினைத்தார்கள் என்றுதான் அந்த ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே சொல்ல, அவர்களோ என்றால் எனக்கு பொல்லாப்பு செய்ய நினைத்தார்கள். என்ன செய்யறாண்டா, அவரிடத்திலே ஆட்களை அனுப்பி கேட்கிறாங்க, நான் இப்பொழுது நீ அப்படி வர வேண்டும் என்று அவர்கள் கேட்கிறார்கள். அப்பொழுது பாருங்க, மூன்றாவது வசனத்திலே நெகேமியா சொல்லுகிற ஒரு பதிலை பாருங்க. அப்பொழுது நான் அவர்களிடத்துக்கு ஆட்களை அனுப்பி, நான் பெரிய வேலையை செய்கிறேன், நான் வரக்கூடாது, நான் அந்த வேலையை விட்டு உங்களிடத்தில் வருகிறதுனால் அதில் மினக்கட்டு போவானேன் என்று சொல்ல சொன்னான். பாருங்க, நெகேமியா சொல்லுகிறான், நான் ஒரு பெரிய வேலையாய் இருக்கிறேன், இந்த வேலை எனக்கு தேவன் எனக்கு தந்த ஒரு காரியம், இது கர்த்தருடைய காரியம், எருசலேம் அலங்கத்தை கட்டுகிற ஒரு வேலைதான். ஆனால் தேவ பிள்ளைகளே, நாம் எதை செய்தாலும் அது தேவன் நமக்கு தந்த ஒரு காரியம் என்று சொல்லி நம்முடைய காரியத்தை குறித்து, வேலையை குறித்து, நம்முடைய பிரயாசத்தை குறித்து உயர்ந்த எண்ணம் உடையவர்களாய் நாங்கள் அங்கே காணப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, நமக்கு ஒதுக்கப்பட்ட, நமக்கு தரப்பட்ட வேலையை, தரப்பட்ட பிரயாசத்தை நாம் செய்கிற பொழுது, உங்கள் எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அவரை செய்கிற பொழுது ஜெபத்தோடு செய்யுங்க. ஒரு ஜெபத்தோடு அந்த காரியத்தை அர்ப்பணித்து செய். உங்களுடைய படிப்பு, உங்களுடைய அறிவு, உங்களுடைய ஞானம், இவைகள் தான் என்னை இந்த இடத்திலே வைத்திருக்கிறது, ஆகவேதான் இப்படிப்பட்ட ஒரு சம்பாத்தியத்தை பெற்றிருக்கிறேன் என்று நாம் சொல்லாதபடிக்கு, தேவ பிள்ளைகளே, எல்லா இடங்களிலும், என்றால் எந்த இடத்திலே எப்படிப்பட்ட காரியம் நடக்கும் என்று தெரியாது. ஆனால் வேதம் உபாகமம் முப்பதாம் அதிகாரம் சொல்கிறது, உன்னுடைய கைகளின் பிரயாசங்கள் எல்லாவற்றையும் நான் என்ன செய்வேன், பரிபூரணம் உண்டாகும்படி நான் செய்வேன், நிறைவை உண்டாக்குவேன் என்று சொல்கிறார். ஆகவே அந்த நிறைவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் நாம் ஜெபிக்கிறவர்களாய், அதாவது வெறுமனே ஒரு வீட்டில் ஜெபிக்கிற ஆள் மட்டும் கிடையாது, நம்முடைய வேலைகள் கூட தேவ பிள்ளைகளே ஜெபத்தோடு அது செய்யப்பட வேண்டும். அதுக்கு உதாரணமாய் தானியேலை சொல்லலாம். அரண்மனையிலே அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேலையை, அந்த ராஜாவினுடைய காரியங்களை அவன் செய்கிற ஒரு மனிதனாய் இருந்த பொழுதிலும் வேதம் சொல்கிறது, அவன் மூன்று வேளையும் ஜெபம் பண்ணுகிற ஒரு மனிதனாய் இருந்தான். ஆனபடியால் தான் அந்த வேலை மூலமாக ஏதோ ஒரு பிரச்சனையை, ஒரு கஷ்டத்தை அவர்கள் அங்கே கொண்டு வர நினைத்த பொழுது, ஏண்டா எப்படி அவனை குற்றம் சாட்டினார்கள் என்று அங்கே பார்ப்பீர்களாக இருந்தால், உம்முடைய அரண்மனையிலே உம்முடைய ராஜாவினுடைய காரியத்திலே வேலை செய்கிற ஒருவன் ராஜாவினுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியவில்லை என்று சொல்லி அவன் மேல குற்றம் சாட்ட நினைத்த பொழுது வேதம் சொல்கிறது, அவன் யாரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினானோ, யாரை நோக்கி அவன் ஜெபித்தானோ தேவ பிள்ளைகளே, அந்த தேவன் அவனுக்கு விடுதலை கொடுக்கிறதை அங்கே நாங்கள் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, நாங்கள் அந்த இடத்திலே நாம் ஜெபம் பண்ணுகிறவர்களாய் மட்டுமல்ல, உண்மை உள்ளவர்களாகவும் நாம் கர்த்தருக்குள் பரிசுத்தம் உள்ளவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும். அதற்கு யாரை உதாரணமாய் சொல்லலாம்? யோசேப்பை நாம் சொல்ல முடியும். போத்திபாரின் அரண்மனையிலே அவனுடைய வீட்டிலே அவன் சகல அதிகாரங்களையும் அந்த போத்திபார் கொடுக்கிறான். அடிமையாய் வந்தவனுக்கு சகல அதிகாரங்களும் கொடுக்கப்படுகிறது. அந்த அதிகாரங்கள் கொடுக்கப்பட்ட பொழுது தேவ பிள்ளைகளே, அந்த இடத்துல அவனுக்கு ஒரு சோதனை வருகின்றது. தன் பரிசுத்தத்தை அவன் காத்து கொண்டான். தன்னுடைய தேவனுக்கு முன்பதாய் நான் எப்படி ஒரு பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று உண்மை உள்ளவனாய், எஜமானுக்கு நான் உண்மையாய் இருக்க வேண்டும். எஜமான் எல்லாவற்றையும் அவன் சொல்றான் பாருங்க, அந்த போத்திபாருடைய மனைவியிடத்துல, இந்த எஜமான் எல்லாவற்றையும் எனக்கு கொடுத்து என்னை கண்காணியாய் வைத்திருக்கிறானே, அந்த எஜமானுக்கு விரோதமாய் நான் எதுவும் செய்ய மாட்டேன், தீங்கு செய்ய மாட்டேன் என்று சொல்லி அந்த காரியத்தை விட்டு விலகி ஓடி போனான் என்று சொல்லி நாம் வாசிக்கின்றோம். இன்றைக்கு சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையில, கொடுக்கப்பட்ட வேலை ஸ்தலத்துல நீங்கள் உங்களுடைய பிரயாசத்தை, உங்களுடைய சொந்த முயற்சி, சொந்த பிசினஸ் இருக்கலாம், சொந்த வாழ்க்கைய சொந்த முயற்சியா இருக்கலாம். தேவ பிள்ளைகளே, அங்கே நீங்கள் உண்மை உள்ளவர்களாய் இருக்கிறீர்களா? பரிசுத்தம் உள்ளவர்களாய் நீங்கள் காணப்படுகிறீர்களா? அப்படி என்றால் வேதம் சொல்கிறது, அவைகளை தேவன் பரிபூரணம் உண்டாக செய்வார். ஏன்னா நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். நம்ம ஆசீர்வாதம் வரல வரல என்று நாம் சொல்லிக் கொண்டிருப்பது முடியாது தேவ பிள்ளைகளே. ஆசீர்வாதம் வராமல் இருப்பதற்கு இந்த வே நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையிலே, நமக்கு கொடுக்கப்பட்ட சம்பாத்தியத்தினுடைய முறையிலே தேவ பிள்ளைகளை நாங்கள் உண்மையற்றவர்களாய், பரிசுத்தமற்றவர்களாய், அதை குறித்த உயர்வான எண்ணம் இல்லாதவர்களாய் நாம் இருப்போமாக இருந்தால் அந்த ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. அங்கே கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலே, வேலைக்காரரே, சரீரத்தின்படி உங்கள் எஜமான்களாய் இருக்கிறவர்களுக்கு எல்லா காரியத்திலேயும் கீழ்ப்படிந்து நீங்கள் மனுஷருக்கு பிரியமாய் இருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் தேவனுக்கு பயப்படுகிறவர்களாக கபடமில்லாத இருதயத்தோட ஊழியம் செய்யுங்கள். அதாவது அங்கே கீழ்ப்படிந்தவர்களாய், அங்கே உண்மை உள்ளவர்களாய், தேவனுக்கு பயந்தவர்களாய் நீங்கள் வேலை செய்யுங்கள். தேவனுக்கு பயந்தவர்களாய் நீங்கள் செய்கின்ற வேலை இடங்களிலே நீங்கள் கையிட்டு செய்கிற பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமா? அங்கே நீங்கள் தேவனுக்கு பயந்தவர்கள், அது பிசினஸ் ஆகி இருக்கட்டும், அல்லது தனிப்பட்ட வேலையாய் இருக்கட்டும், அல்லது ஒரு அலுவலகத்திலே வேலை செய்கிற காரியமாய் இருக்கட்டும், யாரோ ஒருவருக்கு கீழே அல்லது நீங்கள் தான் அதனுடைய அதிகாரியாய், தலைமை அதிகாரியாய் நீங்கள் இருக்கக்கூடும். உங்களுக்கு கீழே அநேகர் அங்கே வேலை செய்கின்ற ஒரு உரிமையை தேவன் உங்களுக்கு கொடுத்திருப்பார். ஆனால் எல்லா நிலைமைகளிலும் தேவ பிள்ளைகளே, கர்த்தர் என்னை பார்க்கிறார், தேவன் என்னை கவனிக்கிறார், இந்த வேலை இடத்திலும் தேவனுடைய பிள்ளையாக நான் வந்திருக்கிறேன் என்று நாம் சொல்வோமாக இருந்தால், அருமை சகோதரனே சகோதரியே, நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிற தேவன் உங்களை அங்கே ஆசீர்வதிக்க அங்கே கர்த்தர் உதவி செய்கிற ஒரு தேவனாயிருக்கு. அது மட்டுமல்ல, எபேசியர் ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல இன்னும் ஒரு காரியம் நாம் அங்கே செய்ய வேண்டும் என்று வேதம் நம்மை அழைக்கிறது. ஏன்னா உங்களுடைய கைகளின் பிரயாசங்கள், கையிட்டு செய்கிற வேலை எல்லாவற்றையும் பரிபூரணமாய் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிற தேவன் இந்த தேசத்துல வச்சு உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று இருபத்தி எட்டாவது வசனத்திலே அங்கே முப்பதாம் அதிகாரத்திலே கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு கர்த்தருடைய அந்த நிறைவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் எபேசியர் ஆறாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே, வேலைக்காரரே, நீங்கள் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல சரீரத்தின்படி உங்கள் எஜமான்களா இருக்கிறவர்களுக்கும் பயத்தோடும் நடுக்கத்தோடும் கபடற்ற மனதோடும் கீழ்ப்படிந்து.
ஒரு வேலைக்காரராக நம்மை அந்த இடத்துல அர்ப்பணித்து நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை அங்கே கிறிஸ்துவுக்கு நாம் எப்படி கீழ்ப்படுகிறோமோ அதை போல நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த அத்தாரிட்டிக்கு, அதிகாரத்துக்கு தேவ பிள்ளைகளே நாம் எப்படி கீழ்ப்படிய வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. முதலாவது பயத்தோடு, இரண்டாவது நடுக்கத்தோடு, கபடற்ற மனதோடு, எந்த விதமான ஒரு சீக்ரெட் பிளான்ஸ் இல்லாதபடி, எந்த விதமான தந்திரங்கள் இல்லாதபடி. தேவ பிள்ளைகளே, நமக்கு தேவன் காண்பித்த இடத்திலே நாம் அப்படியாய் நாம் வாழ்கிற பொழுது, கீழ்ப்படிந்து வாழ்கிற பொழுது, அந்த கீழ்ப்படிதல் நமக்கு நன்மையை தரும். தேவன் நமக்கூடாய் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். கானா ஒரு கல்யாணத்துல இயேசுவின் அற்புதம் நடைபெற்றதற்கு முக்கியமான காரணம் யார் தெரியுமா? முக்கியமான காரணம் யார் என்றால் அந்த கீழ்ப்படிந்த வேலைக்காரர்கள். இயேசு என்ன செய்கிறார் என்றா, அந்த ஜாடிகள்ல இருக்கிற தண்ணீரை தொட்டு அவர் அங்கே திராட்சரசமாய் மாற்றவில்லை. முதல் அற்புதம் பாருங்க, இதுவரைக்கும் எந்த அற்புதங்களும் நடைபெறவில்லை. அது முதல் அற்புதம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த அற்புதம் எப்படி நடந்தது என்றால் கீழ்ப்படுகின்ற அந்த வேலைக்காரர்கள். ஏன்னா மரியாள் போய் சொல்லுகிறார், அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன் அதை அதன்படி செய்யுங்கள் என்று சொல்லுகிறார்கள். அப்படி சொன்ன பொழுது தேவ பிள்ளைகளே, வேலைக்காரருக்கு என்ன சொல்லப்படுகிறது? ஜாடிகளிலே தண்ணீரை நிரப்புங்கள். எது என்று கேட்காத, ஏன் என்று கேட்காத, எப்படி என்று கேட்காத, எதற்காக என்று கேட்காத ஒரு வேலைக்காரர்களாக அவர்கள் இருந்த பொழுது அவர்களை கொண்டு கர்த்தர் அற்புதத்தை நடப்பித்தார். இன்றைக்கு சகோதரனே சகோதரியே, அப்படி என்றால் நீங்கள் முழுவதுமாக கர்த்தருக்கென்று உங்களை ஒப்பு கொடுத்தவர்களாக நீங்கள் எல்லாவற்றுக்கும் கீழ்ப்படிந்த, அதாவது தேவனுக்கு பயந்து, கர்த்தருக்கு பயந்து, கிறிஸ்துவின் பிள்ளையாக நின்று கீழ்ப்படிந்து பாருங்கள். கர்த்தர் அங்கே ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு கட்டளையிடுவார். ஆகவே இந்த நாள்ல தேவ பிள்ளைகளே, இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிற கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி விரும்புகிறார். ஆகவே இன்றைய நாளிலே உங்களுடைய கைகளின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமா? உங்களுடைய வாழ்க்கையிலே, உங்கள் குடும்பத்திலே உங்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்பட வேண்டுமா? அருமை சகோதரனே சகோதரியே, ஏதோ திடீரென்று பணம் வர வேண்டும் என்கிற ஒரு அற்புத கூட்டங்களுக்கு நீங்கள் செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். வேதம் சொல்கிறது, பரிபூரணமாய் நான் ஆசீர்வதிப்பேன், பரிபூரணம் உண்டாக செய்வார் என்று வேதம் சொல்லுகிறபடினாலே அந்த நிறைவை தேவன் உங்கள் வாழ்க்கையிலே தருவார். நம்புங்கள், விசுவாசியுங்கள், கர்த்தரோடு வாழுங்கள், கர்த்தரோடு ஜீவியுங்கள், கர்த்தருக்கு உண்மை உள்ளவர்களாய் உங்கள் வேலைகள் எல்லாவற்றையும் கையிட்டு செய்கிற காரியத்தை செய்யுங்கள். தேவன் செழிப்பையும் ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுவார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இப்பொழுதுமாய் கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அவருடைய கையிட்டு செய்கிற பிரயாசங்கள், அவருடைய வேலைகள், அவருடைய ஆண்டவரே அவருடைய முயற்சிகள் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, யார் யாரெல்லாம் ஆண்டவரே கர்த்தாவே தங்களுடைய சொந்த முயற்சிகளாய் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை கொண்டு செல்கிறார், ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் ஆண்டவர்.
இப்பொழுது வேலை இல்லாமல் இருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பிரயாசம் நாங்கள் பட்டும் எதிலேயுமே முன்னேற்றம் இல்லை என்று இருக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வருமான குறைவினால், ஆண்டவரே பண வருமான குறைவினால் இருக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவைகள் ஒன்றையும் சந்திக்க முடியாதபடி இருக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் கர்த்தாவே ஒரு நிறைவின் ஆசீர்வாதம் இவருடைய வாழ்விலே கர்த்தாவே கட்டளையிடப் போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வாதமும் அற்புதமும் அதிசயம் வாழ்க்கையிலே நடைபெறும்படியாய் என் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆம் சகோதரனே சகோதரியே, மீண்டும் ஒரு தேவ வார்த்தையோடு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடை பெறுகின்றோம்.